வணக்கம். Makkal Sattam News. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு அம்பேத்கர் இந்திய குடியரசு கட்சி சார்பில் சேலம் தொங்கும் பூங்கா அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கும், சேலம் வீராணத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கும் மாநில அமைப்பு செயலாளர் சேலம் விஸ்வநாதன் தலைமையிலும் சேலம் மாவட்ட தலைவர் விஜயகாந்த் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் வலசையூர் கிளை செயலாளர் செல்வராஜ், கிளை தலைவர் ஹரிபிரசாத் மற்றும் அம்பேத்கர் இந்திய குடியரசு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.
ஜெய் பீம். இன்று ஏப்ரல் 14 டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய 130வது பிறநாளில் அம்பேத்கர் இந்திய குடியரசு சார்பில் வலசையூர் வீராணம் சேலம் தொங்கு பூங்கா அருகிலுள்ள அண்ணலின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினோம். இதில் சேலம் மாநில அமைப்பு மாநில தமிழ் மாநில அமைப்புச் செயலாளர் சேலம் விஸ்வநாதன் ஆகிய நான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாலை அணிவித்தேன். தலைமை சேலம் மாவட்ட தலைவர் ஜி விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொண்டார் மற்றும் கட்சி நிர்வாக ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வீராணத்தில் உள்ள டாக்டர் BR Ambedkar அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தோம், முறையாக மரியாதை செலுத்தியும்.